அத்தை
என்னம்மா கோலம் இது? என்ன கோலம்?
அத்தை, நான் முறைப்படி அவரை பிரிஞ்சிட்டேன். இனிமே உங்க மகனால உயிரோட வாழ முடியாது. அது அவருக்கே அவர் செஞ்சிட்ட வேணா. அது இந்த விதி இந்த வினையை நினைச்சு நானும் என் வாழ்க்கையை தொலைக்க நான் விரும்பல அத்தை. இவரால எனக்கு வாழ்க்கையும் இல்லை, வாரிசும் இல்லை. போனதுக்கு அப்புறம் விதவையா வெட்டி முண்டையா வாழ என்னால முடியாது அத்தை. நானும் வாழணும்னு ஆசைப்படுறேன். நான் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டேன் அத்தை. நான் வேறொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன் அத்தை. அவரு அமெரிக்காவில் இருக்காரு, மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு அத்தை. அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அத்தை. அந்த ஒன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வயசு இருக்கு, வாழணும்னு ஆசை இருக்கு. மற்றவங்க சொல்றதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. இவர் சாவ போறாரு, இவருக்காக அர்த்தமே இல்லாம என் வாழ்க்கையை தொலைக்க நான் விரும்பல அத்தை. அத்தை, உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அத்தை. அதுக்காக தான் வந்த அத்தை. அவரும் அவரோட சொந்தக்காரங்களும் கார்ல வெயிட் பண்றாங்க. அதனால என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா.
அத்தை, கல்யாணம் முடிஞ்ச கையோட நான் அமெரிக்கா போறேன். இனிமே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது அத்தை. அத்தை, நான் வரேன் அத்தை.
அம்மா, சித்ராவுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. எனக்கு என் நல்ல வாழ்க்கை அழிய போகுதுமா, அழிய போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் சித்ரா எடுத்த முடிவுதாம்மா சரி. குடிக்காரன் சாக போறவன் ஒரு நாள் கூட அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியாத பாவி ஆயிட்டமா, பாவி ஆயிட்டேன். எனக்காக அவ காலம் பூரா பூவையும் போட்டு இழந்து வாழணும்னு என்னமா இருக்க. நல்ல குடும்பம், நல்ல அம்மா, நல்ல மனைவி, நல்ல தம்பி. ஆனா நான் மட்டும் நல்லவன் இல்லம்மா, நான் மட்டும் நல்லவன் இல்லை. நான் நடந்துக்கிட்டதுக்கு பரிசு என் நோய், என் முடிவு. அம்மா, கடவுள் நல்ல ஒரு கதாசிரியர்மா. யாருக்கு முன்னுரை எழுதணும், யாருக்கு முடிவு எழுதணும் அவனுக்கு நல்லாவே தெரியுமா. எனக்கு முடிவுரை எழுதின அந்த கடவுள் சித்ராவுக்கு நல்ல வாழ்த்துறை எழுதிட்டம்மா. நல்ல வாழ்க்கை வாழ போறாம்மா. அம்மா, இனிமேலாவது அவ நல்லா புள்ள பொட்டிங்க பெத்து நல்லா சந்தோஷமா வாழணுமா. இது மட்டும் தாம்மா இப்ப என்னால செல்ல முடியும்.
கண்ணு, வாழ்க்கை ஒன்று நினைக்கும் போது உனக்கு வாழ தெரியல, அது கைவிட்டு போகும்போது உன்னால் தாங்கிக்க முடியல.
ஏம்மா இனிமே என்னை தூக்கி போட மட்டும்தான் முடியும்னு சொல்றீங்களாம்மா?
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
அம்மா, வாழ்க்கையில ஒருத்தருக்கு நல்ல வாய்ப்பு வரும்போது அதை கெட்டியா பிடிச்சுக்க தெரியணுமா? அப்படி விட்டுட்டா வாய் கரிச்சு போட கூட ஆள் இருக்க மாட்டாங்கம்மா, ஆள் இருக்க மாட்டாங்க. அம்மா, கடைசி வரைக்கும் நீ என் கூட இருந்து என்னை மட்டும் தூக்கி போட்டுருமா, தூக்கி போட்டுரு.
உனக்கு ஒன்றும் இல்லைடா, உனக்கு ஒன்றும் இல்லை.
ஆமாம்மா, எனக்கு இப்ப இல்ல, ஒண்ணுமே இல்லம்மா, ஒண்ணுமே இல்லம்மா. அம்மா, அம்மா, உங்களை தவிர, என் அம்மாவை தவிர இப்ப எனக்கு யாருமே இல்லம்மா, யாருமே இல்லம்மா.